Welcome to information Tamil. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெட் தேர்வு குறித்து அமைச்சர் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி செய்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ எனவே இந்த வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் லைக் பண்ணி ஹைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். டெட் தேர்வு விவகாரத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ இதை பற்றிய முழு விவரம் பார்க்க போறோம். ஸோ எனவே டெட் தேர்வு எழுதக்கூடிய அனைவரும் முழுசா லாஸ்ட் வரை இந்த வீடியோவை கவனிங்க. இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவித்துள்ளார். இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வில் 2 ஆண்டுகளுக்குள் தேர்ச்சி பெற வேண்டும். தேர்வு எழுத விருப்பம் இல்லாதவர்கள் விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பிக்கலாம். அதேவேளை ஓய்வு பெற 5 ஆண்டுகள் உள்ளவர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்படுகிறதுன்னு உச்ச நீதிமன்றம் கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி தீர்ப்பு அளிச்சது. தமிழகத்துல மட்டும் சுமார் 1,75,000 ஆசிரியர்கள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி உள்ளது. இதை தொடர்ந்து தலைமைச் செயலாளர் நா. முருகானந்தம், அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்துல பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தி அவர்களின் பணி பாதுகாப்பை உறுதி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணியாற்றிய அனுபவம் கருதி தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்களை குறைத்து நிர்ணயிக்கலாம் அப்படின்னு பெரும்பாலானோர் கருத்து தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என சில ஆசிரியர் சங்கங்கள் தெரிவித்தன. இதனால் இந்த விவகாரத்தில் முடிவு எட்டாமல் இருந்தது. இந்த நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படுவதா தமிழக அரசு தெரிவிச்சிருக்கு. ஸோ இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது எக்ஸ் தளத்தில் வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள பதிவு என்ன அப்படின்னா, டெட் தேர்வு விவகாரத்தில் தமிழக அரசு சார்பில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படும். ஆசிரியர் தரம் தொடர்ந்து மேம்படுத்த வேண்டும். எதிர்கால நியமனத்துக்கு டெட் ஒரு கட்டாய தேவையாக இருக்க வேண்டும் என்ற கொள்கையை தமிழக அரசு ஆதரிக்கிறது. அதே நேரம் ஏற்கனவே பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வை பின்னோக்கி பயன்படுத்துவது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. நடைமுறையில் இந்த சட்டங்கள் விதிகளை கொண்டு ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டன. பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் மீது புதிய தகுதியை விதித்து அவர்கள் தகுதி பெறவில்லை என கட்டாய ஓய்வு அளிப்பது நியாயமல்ல.
கட்டாய ஓய்வுக்கு வழிவகுக்கும். இந்த நடைமுறை செயல்படுத்தப்பட்டால் ஆசிரியர்கள் கட்டாய ஓய்வு பெற வழிவகுக்கும். இதனால் தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்படும். வழங்கப்பட்ட குறுகிய காலத்தில் டெட் தேர்வு தகுதி பெற ஆசிரியர்களை சமமான எண்ணிக்கையில் பணியமர்த்தி பயிற்சி அளிப்பது நடைமுறையில் சாத்தியமற்றது. இத்தகைய சூழலை தவிர்க்காவிட்டால் அது லட்சக்கணக்கான மாணவர்கள் கல்வியை பாதிக்கும். குழந்தைகள் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் 2009 புதிய நியமனங்களுக்கு மட்டுமே குறைந்தபட்ச தகுதிகளை ஒழுங்குபடுத்துகிறது. இது ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்கள் கட்டாய ஓய்வு அங்கீகாரம் அளிக்கவில்லை. மேலும் 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய ஆசிரியர் கல்வி குழுமம் NCERT TET தேர்வை அறிமுகப்படுத்திய போது அந்த தேர்வுக்கு முன் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு அந்த விதி பொருந்தாது என்று தெளிவாக கூறியது. இந்த காரணங்களுக்காக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய பணியில் உள்ள ஆசிரியர்களின் உரிமைகளை பாதுகாப்பது, எதிர்கால நியமனங்களுக்கு டெட் தேர்வை கண்டிப்பாக பின்பற்றுவதன் மூலம் கல்வியின் தரம் மற்றும் ஆசிரியர்களின் நீதி இரண்டையும் உறுதி செய்வதில் தமிழகம் உறுதியாக உள்ளது. சீராய்வு மனு இந்த சமநிலை அடைய முயல்கிறது. உச்ச நீதிமன்றம் தனது தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய அணுகுகிறோம். இந்த பிரச்சனை சட்டம், அரசமைப்பு கொள்கைகள் மட்டுமல்ல, மாநிலம் முழுவதும் உள்ள மாணவர்களின் எதிர்காலத்தை உள்ளடக்கியது என்பது அரசு வலுவாக முன்னமைக்கும் அப்படின்னு இதுல தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எல்லா பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியரும் கட்டாயம் ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெறணும். அவங்களுக்கு 2 ஆண்டு தான் டைம் அவங்களுக்கு. ஸோ அதுக்குள்ள தேர்வு பெறணும். தேர்வு எழுத விருப்பம் இல்லையா, அவங்க கட்டாயம் வந்து ஓய்வு அளிச்சிடணும், நீங்களே கட்டாய ஓய்வுல வெளியே போயிடுங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆசிரியர் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த ஒர்க் பண்ற டீச்சர்ஸ்க்கு மட்டும் தனியா ஒரு எக்ஸாம், கவர்மெண்ட்ல வந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஆசிரியர்களுக்கு மட்டும் தனியா ஒரு எக்ஸாம் வச்சு எல்லாரையும் பாஸ் பண்ற மாதிரி ஈஸியா கொஸ்டின் பேட்டர்ன் வச்சு பாஸ் பண்ணிடலாம். அதுவும் ஒரு வருஷத்துக்கு 2 எக்ஸாம் அந்த மாதிரி வச்சு ஈஸியா எல்லாரையும் பாஸ் பண்ணிடலாம் ஒரு தரப்பு ஐடியா கொடுக்க, தமிழக அமைச்சர் அன்பில் மகேஷ், தலைமைச் செயலர் அவங்களாம் வந்து இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து நம்ம சீராய்வு மனு தாக்கல் பண்ணலாம். ஏன்னா NCERTல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த தகுதி தேர்வு கொண்டு வரும்போது இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் அவங்க சொல்லலை. இதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்வு ஆசிரியர்கள் வந்து நடைமுறைப்படுத்தும் போதுதான் இந்த தேர்வு வந்து கொண்டு வரணும். ஏற்கனவே பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு இந்த தேர்வு பொருந்தாதுன்னு அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மேற்கோள் காட்டி பணியில் உள்ள ஆசிரியர்களை பாதுகாக்கணும் அப்படின்னு தமிழக அரசு இந்த முடிவை எடுத்திருக்கு. ஸோ டெட்டு தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்கள் நீங்க என்ன மனநிலை இருக்கீங்க? ஸோ உச்சநீதிமன்ற தீர்ப்பு கரெக்ட் தானா, இல்ல நம்ம மறுபடியும் டெட் தேர்வு எழுதி 10 வருஷமா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு இன்னும் கவர்மெண்ட் வந்து வேலை கொடுக்காம இருக்குது. ஸோ இதை பத்தின உங்க கருத்து எல்லாமே கண்டிப்பா கட்டாயம் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோவை உங்க பிடிச்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பேசுற நியூஸ் எல்லாருக்கும் போய் சேரும். நன்றி. தொடர் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.